வாழ்க்கையில அவளை மட்டும் இல்ல, அவ பேரை கூட மறக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் தமயந்தி. உன் மேல பாட்டி கொஞ்சம் கோவமா தான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு காரணம் அப்போ நீ கூட சில தவறுகளை பண்ணிருக்க. ஆனா இப்ப நீ மாறி இருக்கிறத அவங்க இன்னும் உணரல. பழைய ஆளுங்க அவங்க. அவங்க மாறுறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அண்ணனும் அண்ணியும் கூட தான் உன் மேல கோவமா இருந்தாங்க. இப்ப அவங்க மாறலையா? அதே மாதிரி தான் பாட்டியும் நிச்சயமா மாறுவாங்க. என்ன தமயந்தி, நாம புதுசா பார்த்த உடனே ஒன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையே. என்ன உனக்கு தெரியும், உன்ன எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சுதானே நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இவ்வளவுக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடியே நீயும் நானும் பேசியிருக்கோம். உன்னை பத்தியும் உன் ஃபியூச்சரை பத்தியும் நீ சொன்ன. அதே மாதிரி என்னோட ஃபியூச்சர் பத்தியும் நான் உன்கிட்ட சொன்னேன். இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தானே நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் தப்பா பேசலாமா?
என்னை மன்னிச்சிருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக நான் பேசல. சில விஷயங்களை என்னால தாங்கிக்க முடியல, அதுக்காக தான் சொன்னேன். என்னோட வாழ்க்கை ஆரம்பிச்சது எல்லாமே என் அப்பாவோட மட்டும்தான். எல்லா விஷயத்திலயும் அவர் என்னை சுதந்திரமா வளர்த்தாரு. நான் கேட்டது எதையுமே அவர் இல்லைன்னு சொல்லல. அது மட்டும் இல்லாம வீட்லயும் சரி வெளியிலயும் சரி, நான் வேலை செய்யற இடத்துலயும் சரி, என்னை யாரும் அலட்சியமா நடத்தினதே கிடையாது. நீங்க அப்படி நடந்ததுனாலதான் நான் கோவப்பட்டேன். அப்பா அப்படி நடந்துகிட்டே, அப்பா அப்படி நடந்துகிட்டேன்னு அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? இன்னும் எத்தனை நாள் அதையே சொல்லிட்டு இருப்பாங்க? அன்னைக்கு நான் அப்படி நடந்துகிட்டேன்னா அதுக்கு காரணம் வேற. என்னோட மனநிலைய மங்களமும் திலீப்போட அம்மாவும் சேர்ந்து மாத்திருக்காங்க. தாயோட ஆதரவில்லாத வளர்ந்த பொண்ணுனா, அதனாலதான் அவங்களோட பாசத்தை நான் உண்மைன்னு நினைச்சேன். அந்த மங்களம் தப்பானவங்கன்னு தெரிஞ்சதோ அவங்கள நான் வீடு விட்டு துரத்துனல்ல. அப்ப கூட சக்தி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைச்சாங்க. அவங்களுக்கு இருக்கிற சென்டிமெண்ட் தானே எனக்கும் இருக்கு.
அதனாலதான் அந்த தப்ப பண்ணேன். எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்கு. அப்ப இருந்த சூழ்நிலை வேற, இப்ப இருக்கிற சூழ்நிலை வேற இல்லையா?
சரி தமயந்தி, இந்த சூழ்நிலைக்கு நாம வந்துட்டோம். ஆனா பாட்டி வரலையே. அவங்க வர வரைக்கும் நாம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாமே.
ம்
சரி தமயந்தி, இப்பயாவது சாப்பிடலாமா?
ம்
ம் சரி, சீக்கிரம் வா.
நான் நினைச்சது நடக்கிற வரைக்கும் இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
கூடையில கூட வச்சு.
என்னங்க சமையல்லாம் முடிஞ்சுதா?
இன்னும் இல்ல லட்சுமி, இப்பதான் காஃபில ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் டிஃபன் இருக்கு, மத்தியானம் லஞ்ச் வேற இருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது. அது என்னன்னா, எனக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படிங்கிறது. கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உன் சமையல்ல இருந்து நான் தப்பிச்சிருப்பேன்.
புதுசா ஒருத்தி மருமகளா வந்துட்டான உடனே ரொம்ப தான் ஆடுறீங்க நீங்க. என் வயசு கூட மரியாதை கொடுக்காம அப்படி பேசுறா அவ. அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நீங்க சும்மா தானே இருக்கீங்க.
அவ பேசுறா அவ பேசுறான்னு சொல்றியே, அவளுக்கு முன்னாடி நீ தானே பேச ஆரம்பிச்ச. திலீப் முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவளை கண்டவன்னு சொன்னா எப்படி லட்சுமி? யாரா இருந்தாலும் கோபம் வரதானே செய்யும்.
அதுக்காக அப்படியெல்லாம் அங்க பேசுறது? என்ன பேர் சொல்லி கூப்பிடுறா, நீங்க அதை பாத்துக்கிட்டு சும்மா தானே இருக்கீங்க. அத்தனை கூப்பிட வேண்டாம்னு சொன்னா லக்ஷ்மின்னு பேர் சொல்லி வேற கூப்பிடட்டுமான்னு கேக்குறா.
உன் பேரு அதானம்மா,
இத நான் சும்மா விட போறது இல்லைங்க.
ஏன் பேரை மாத்திக்க போறியா?
உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க. ச்சே!
லட்சுமி நல்லா கோவப்படு, உண்மையிலேயே நெஞ்சு வலி வரும், ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கலாம் என்ன? அர்ச்சனா, அர்ச்சனா, இந்த காஃபியை முதல்ல குடி. நாம டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துடலாம், சரியா?
வேண்டாம் மாமா, கொஞ்ச நேரம் படுத்திருந்தா சரியாயிடும்.
என்னம்மா நீ, நான் சொல்றத கேளு.
என்னங்க சக்கரை டப்பாவை எங்க வச்சிருக்கீங்க?
சாமி ரூம்ல சக்கரை டப்பாவை எங்க வைப்பாங்க? கிச்சன்ல தான், போய் பாரு.
நான் கிச்சன்ல எல்லாம் தேடி பார்த்தாச்சு, காணோம்.
அங்கதானே வச்சேன். டைனிங் டேபிள் வச்சிருக்கேன், போய் பாரு போ.
எனக்கு என்னமோ நீங்க பண்றதெல்லாம் எதுவுமே சரியா படலங்க.
இவ ஒருத்தி நேரம் கெட்ட நேரத்துல. என்னம்மா அர்ச்சனா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஆபீஸ்ல எனக்கு கொஞ்சம் பிரச்சனை மாமா. எங்க ஆபீஸோட பிரான்ச் வெளியூர்ல 4 இடத்துல இருக்கு. புதுசா யாராவது வந்தாங்கன்னா எங்க ஆபீஸ்ல இருந்து ட்ரைனிங் கொடுக்க சொல்லுவாங்க. திலீப் இருக்கும்போது அவர் போவாரு. இப்ப என்ன போக சொல்றாங்க.
எந்த ஊருக்குமா?
கோயம்புத்தூருக்கு, அப்புறம் ஒரு வாரம் சேலம், தஞ்சாவூர், அப்புறம் கன்னியாகுமரி. 10 நாள் அங்கேயே இருந்து ட்ரைனிங் கொடுக்கணுமா மாமா?
ஏன் அந்த வளர்ந்து கட்ட வசந்த் வேலைக்கு வரது இல்லையா?
வராரு, ஆனாலும் அவரை போக சொல்லல. இத்தனைக்கும் அவருக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருக்கு மாமா.
அவங்க அப்படி சொன்னா நீ முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? இந்த மாதிரி சூழ்நிலையில அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியுமா சொல்லு? உன்னை பத்தி தெரியாதவங்களா இருந்தா பரவாயில்ல, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருந்து இப்படி பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்?
அதான் மாமா எனக்கும் புரியல. இப்பெல்லாம் முதல் மாதிரி அவங்க என்கிட்ட பேசுறதே இல்ல. அவங்க பேச்சு, நடந்துக்கிற விதம் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு என்னமோ அந்த கெஸ்ட் ஹவுஸை விட்டு வெளியில வந்தது தான் காரணமா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன்.
என்னம்மா பைத்தியக்காரத்தனமா இருக்கு? நீ என்ன உங்களுக்கு அடிமையா? வேலை செய்யற சம்பளம் தராங்க, அவ்வளவுதானே? சரி அர்ச்சனா, அவங்க சொல்றது இருக்கட்டும். நீ எதுக்காக அங்க வேலைக்கு போகணும்? வேலை வேண்டான்னு தூக்கி வீச வேண்டியதானே? அர்ச்சனா, அந்த கம்பெனிக்கு நீ வேலைக்கு போனதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. வீட்டை விட்டு போய் நீ எங்கேயோ இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்ல போய் தங்கி ஒரு அனாதை மாதிரி இருந்தல்ல, அதெல்லாம் நீயா தேடிக்கிட்ட கஷ்டம் தானம்மா. இனிமே மறுபடியும் அப்படி ஒரு கஷ்டத்தை படணுமா? இங்க உனக்கு எந்த குறையும் இல்ல, நான் உன்னை கவனிச்சுக்கிறேம்மா. இப்போ உன்னோட முழு கவனமும் ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தைய பெத்து என் கையில குடுக்கறது தான். அந்த குழந்தை பிறந்து இந்த உலகத்தை பாக்குற வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணுமா. அம்மா, இனிமே அந்த கம்பெனி வேலைக்கெல்லாம் போகாத, சரியா?
ம்,
ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்ல இப்படி ஆட்டு.
சரி மாமா.
அப்பாடி.
மா.
டேய் திலீப், ஒரு நல்ல விஷயம்டா.
என்னம்மா?
அர்ச்சனா இனிமே வேலைக்கு போமாட்டாளா?
ஏன்?
ஆபீஸ்ல அவளை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களா, ஏதோ ட்ரைனிங்கா, அதுக்கு வெளியூரெல்லாம் போக சொல்றாங்களா. அதனால அவளை வேலையை விட்டுட்டு சொல்லி உங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காருடா.
வேலைக்கு போயிட்டு இருக்கனால தானே அவளுக்கு திமிரு அதிகமாக இருக்கு.
ஆமா,
சம்பாதிக்கிறோங்கிற திமிரில் தானே எல்லாரும் தூக்கி எறிஞ்சு பேசுறா. அந்த வேலை இல்லைன்னா அவள் அடங்கிடுவா.
அவ அடங்குறது இருக்கட்டும்டா, ஆனா அவ எதுக்காக இந்த வீட்ல இருக்கணும்? எப்படியும் இன்னும் ஒரு வருஷத்துல நீ வேற அவ வேறன்னு ஆகத்தானே போறீங்க. அப்புறம் அவ இந்த வீட்டை விட்டு போகத்தானே போறா. அப்ப போறதுக்கு இப்பவே போனா என்னடா?
அதைத்தானம்மா நானும் சொல்கிறேன். ஆனால் அப்பா தானே அவளை பிடிவாதமாக இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காரு.
டேய், அவரோட திட்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுதுடா. அவ வீட்ல இருந்தான்னா நீயும் அவளும் அடிக்கடி பாத்துப்பீங்கல்ல, அப்படியாவது உன் மனசு மாறாதாங்கிறது தான் அவரோட பிளான்.
நிச்சயமாக மாறாதுமா. அவளால் பட்ட அவமானத்தை அவ்வளோ சீக்கிரம் மறந்துட முடியுமா? கிடைச்ச வேலையை விட்டுட்டு இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் போய் வேலை தேடிட்டு இருக்கேன். அது காரணம் அவ தானே. நான் வேண்டான்னு முடிவு பண்ணது பண்ணாதாம்மா. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவளை இங்கேருந்து விரட்ட பாருங்க.
சரிடா.
ஏண்டா இந்த சட்டையாவது போட்டுக்கவே மாட்டியா?
ஓகேம்மா.
எல்லாத்தையும் யோசனை பண்ண, ஆனா இந்த Dress விஷயத்தை மட்டும் கவனிக்காம விட்டுட்டேன். தெரிஞ்சிருந்தா நேத்தே போய் ஒரு புது Dress எடுத்துட்டு வந்திருக்கலாம். என்னடா நீ, நான் தான் ஏதோ டென்ஷன்ல மறந்துட்டேன், நீயாவது ஞாபகப்படுத்தி இருக்கலாம்ல.
ஹலோ மேடம், இப்போ என்ன கல்யாணத்துக்கா போக போறோம்? பொண்ணு பார்க்க தானே, இதுவே போதும்.
சரி சரி, ஃபோன் வந்துருச்சு, நீ சீக்கிரம் ரெடியாகு. ஹலோ, ஆ சொல்லுங்க.
வணக்கங்க, நான் பொண்ணோட அப்பா பேசுறேன்.
உங்களை பத்தி கோபால் சொன்னாரு.
அப்படியா?
இன்னைக்கு அவரும் அவர் சம்சாரமும் எங்க கூட வரதா சொல்லிருக்காங்க.
சரி.
இத பாருங்க, இப்ப நாங்க பொண்ணு பார்க்க தான் வரப்போறோம்.
ம்.
அதனால பொண்ணை ரொம்பலாம் அலங்காரம் பண்ண வேண்டாம். எப்பவும் ஆபீஸ்க்கு போற மாதிரி சாதாரணமா ட்ரெஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஆ, பொண்ணுக்கு ஜாதகம்லாம் எழுதியிருக்கீங்கல்ல?
ஆ, எழுதிருக்கோம்.
அப்படின்னா நாங்க அங்க வரும்போது அந்த ஜாதகத்தை கொடுங்க.
சரி.
இன்னைக்கே ஜோசியர்கிட்ட கொண்டு போய் பொருத்தெல்லாம் பாத்துடலாம். அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பொண்ணை எங்க மனசுக்கு பிடிக்கணும். மத்தபடி நாங்க வேற எதுக்கும் ஆசைப்படல.
மாத்திரை காலி ஆயிடுச்சே, என்ன பண்றது? ஐயோ,
நானும் கஷ்டப்பட்டு தாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கேன். பொண்ணை பெத்தா அவங்க கஷ்டம் என்னன்னு எனக்கும் புரியும். காலம் பூரா வாழ போறவங்க அவங்க. அதனால கல்யாணத்தை வாழ்க்கையா பார்க்கணுமே தவிர அத வியாபாரமா பார்க்க கூடாது. வெறும் நகை பணத்தினால மட்டும் சந்தோஷம் வந்துடாதுல்ல.
வாஸ்தவமான பேச்சு.
சரிங்க, நாங்க கிளம்பி வரோம், வச்சிடுறேன்.
ம், சரிங்க.
கோபால், ஆ வந்துட்டு இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க மேடம்.
இப்பதான் பொண்ணோட அப்பா பேசினாரு.
அப்படியா மேடம், நல்ல விஷயம்தான். என்ன சொன்னாரு?
அவரோட பேச்சுல ஒரு தன்மை இருக்கு. அநேகமா இந்த இடம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஜாதக விஷயம் கூட பேசிட்டேன். சரி வாங்க, நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க வீடு தெரியும்ல உங்களுக்கு? சரி வாங்க. ஓகே.
Okay madam.
அம்மா, நான் ரெடி.
சரவணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அதே நேரத்துல கொஞ்சம் பதட்டமாவும் இருக்குடா.
என்ன சொல்றீங்க?
இந்த பதட்டமும் சந்தோஷமும் இப்போ இல்ல, ஹாஸ்பிட்டல்ல நீ பிறக்கும் போதே வந்துருச்சு. நர்ஸ் வந்து இதுதாம்மா உன் குழந்தைன்னு உன்னை என் பக்கத்துல படுக்க வச்சாங்க. அப்போ நான் எவ்ளோ நேரம் உன் முகத்தை பாத்துட்டு இருந்தேன்னு எனக்கே தெரியல. கடவுள் எனக்கு எவ்ளோ பெரிய பொக்கிஷத்தை அள்ளி கொடுத்திருக்காருன்னு சந்தோஷப்பட்டேன். அதே நேரம் உன்னை நான் எப்படி வளர்த்து ஆளாக்க போறேன்னு பதட்டமும் இருந்துச்சு. என் வயசுல எனக்கு என்னென்ன சாமிகளை தெரியுமோ அத்தனை சாமியையும் அந்த நேரத்துல கும்பிட்டேன். நான் கும்பிட்டது வீண் போகலடா. எல்லா தெய்வமும் எனக்கு உதவி பண்ணுச்சு. இப்ப உன்னை பாக்கும்போது இன்னும் பூரிப்பா இருக்குடா. மத்தவங்க எனக்கு பட்டம் கொடுக்கறாங்களோ இல்லையோ, எனக்கு நானே பட்டம் கொடுத்துக்கிறேன். I am the best மதர்னு. சரவணா, சரவணா, என்னடாச்சு என்னடாச்சு? டேய் எழுந்துருடா. அச்சோ, ஐயோ, பேச்சு மூச்சு இல்லாம இருக்கானே சரவணா.
அரிசி வேண்டாங்க, அது தீந்த உடனே நம்ம வாங்கிக்கலாம்.
சரி.
துவரம்பருப்பு, அப்புறம் கோதுமை மாவு, அப்புறம் கடலை மாவு கொஞ்சமா வாங்கிக்கோங்க.
ம் சரி.
என்னடா உன்னை எப்ப பார்த்தாலும் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணுமா?
சொல்ல மறந்துட்டேங்க, சர்க்கரை சுத்தமா இல்லைங்க, அத கொஞ்சம் அதிகமா வாங்கிட்டு வந்துருங்க.
அத்தை நிக்கிறா, பாக்கலாமா?
அப்புறமா போன தடவை வாங்கிட்டு வந்த காஃபி தூள் நல்லாவே இல்லைங்க, வேற பிராண்ட் வாங்கிட்டு வாங்க.
சரி.
அப்புறமா சமையல் எண்ணெய் வாங்கிக்கோங்க.
ம்.
அத்தை பாரு, அத்தை பாரு, அத்தைய வான்னு கூப்பிடு. அத்தைய வர சொல்லுடா. அதோ உங்க நிக்கிறா பாரு, கூப்பிடு கூப்பிடு.
அதே மாதிரி விளக்கேத்துற எண்ணெயும் வாங்கிக்கோங்க.
அப்புறம் சர்க்கரை, கோதுமை மாவு, சமையல் எண்ணெய் இதெல்லாம்.
சௌந்தர்யா, அதான் ஏற்கனவே சொல்லிட்டியே.
ஐயோ, அப்ப சரிங்க. Soap, paste.
ஏய், என்னாச்சு உனக்கு? சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க.
அவ்வளவுதாங்க. சொன்னதை மட்டும் வாங்கிட்டு வாங்க.
ஏய்,
என்ன என்ன ஏன்னு சொல்றீங்க? ஹலோ, எனக்குன்னு அழகான பேர் வச்சிருக்காங்க. சும்மா ஏன் என்ன கூப்பிடுற வேலைலாம் வேண்டாம்.
ஓஹோ, அந்த பேரை வச்சவளே நான் தாண்டி.
வச்சிங்கல்ல, அப்ப அந்த பேரை சொல்லி கூப்பிட வேண்டியது தானே?
அதெல்லாம் போட்டும், ஏன் இவ்வளவு வேகமா ஓடி வந்த? நான் தான் உன்னை கூப்பிடவே இல்லையே.
அது அது என்ன ஏன்னு கூப்பிட்டீங்கல்ல, அதுக்கு நியாயம் கேட்க தான் வந்தேன்.
அங்க காக்கா இருந்ததுடி, அதத்தான் ஏன்னு கூப்பிட்டேன். சரி, நியாயம் கேட்க வந்தவன் என் முகத்தை பார்த்துல பேசணும். கண்ணனை எதுக்கு திருட்டுத்தனமா பாக்குற?
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க. நான் எதுக்கு கண்ணனை திருட்டுத்தனமா பாக்கணும்? அப்படி பாக்குறதா இருந்தா நேரடியாவே பாப்பேனே. நான் யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்ல. இப்ப கூட தான் பாக்குறேன். இதோ இங்க இருந்து பாக்குறேன். ஏன் இதோ இங்க நின்னு கூட நான் கண்ணனை பாப்பேன். இதோ இப்படி கூட தான் கண்ணனை பாப்பேன்.
ஆ,
இங்க இருந்து கூட தான் கண்ணனை பாப்பேன்.
பாரு பாரு, எதுக்காகத்தானே வந்த பாக்குறதுக்காக? ஆ, பாக்குறதோட நின்னுடு. குழந்தை ஏதாவது தொட்டேனா நடக்கிறதே வேற.
என்ன நடக்கும்? என்ன பண்ணுவீங்க?
ம் ஆ ஆ
இதோ நான் தொடுவேன், இங்க தொடுவேன், இங்க தொடுவேன், இதோ இங்க தொடுவேன், இப்படி கூட தொடுவேன். என்ன பண்ணுவீங்க? போங்க, இங்க வாங்க, முத்தம் கூட கொடுப்பேன்.
ஆ
நீ வா செல்லம், நான் தூக்க கூட செய்வேன்.
ஆ
இவன் என் மருமக, இவனோட ஒரே அத்தை நான் தானே.
ம்
எனக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்கு? இல்லடா. ஐயோ, ஸ்டவ்ல பாலை வச்சு மறந்தே போயிட்டனே.
ஆ
பாட்டி,
சக்தி, சௌந்தர்யா என்ன பண்ணா தெரியுமா?
எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் பாட்டி. அவ உங்ககிட்ட பேச வரும்போதே நான் கவனிச்சேன். அவ என்ன பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஒளிஞ்சிருந்தேன்.
கண்ணன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கா பாத்தியா?
அதை வெளியில கொண்டு வரணுங்கிறதுக்காக தானே நான் போராடினேன். அவ வீட்டுக்கு ஸ்வீட் கொண்டு போனப்போ அவ எப்படிலாம் பேசினான்னு சொன்னால, அப்ப சௌந்தர்யா திருந்தவே மாட்டான்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல பாட்டி, சௌந்தர்யா மாறிட்டா. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி.
அவ என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்துல மௌலி என்ன பண்றான்னு பாரு.
அப்போ சௌந்தர்யா என்ன பண்ண போறான்னு பாக்கலாம்.
அவளா? அவளுக்கு பேச தெரியாது? அவளாவே ஒண்ணு பண்ணிட்டு அத அடுத்தவங்க பண்ண மாதிரில சொல்லுவா. வெளிய இருந்து யாராவது பார்த்தா அவ சொல்றதா உண்மைன்னு நினைப்பாங்க.
ம், பைக் சத்தம் கேக்குது, மௌலி வரான், வா உள்ள போலாம்.
வாங்க பாட்டி. உள்ள போயிட்டாரு,
அவன் போயிட்டான், வா என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
போலாமா?
என்னடா இவ்ளோ அழக வச்சுட்டு என்ன பார்க்காத மாதிரி பண்ணிட்டேடா. இதுக்கப்புறம் நீ அத்தை கிட்ட தான் இருக்கணும். அத்தை தான் உன்னை குளிப்பாட்டி விடுவேன், அத்தை தான் உனக்கு ட்ரெஸ் போட்டு விடுவேன், உன்னை தூங்க வைப்பேன், எல்லா வேலையும் நானே பாத்துப்பேன். அதுக்கப்புறமா நீ சீக்கிரமா வளர்ந்துடுவியா, உன்னை நான் தான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவேனா. அப்புறம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே காலேஜுக்கு, அப்புறம் காலேஜுக்கும் நான் தான் கூட்டிட்டு போய் விடுவேனா. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியலேடா. அச்சச்சோ,
ஆ ஆ ம்.
சொல்லுடா.
சௌந்தர்யா, குழந்தைய வச்சிட்டு இருக்க, நான் வரலாமா இல்ல வேண்டாமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, நீங்க வாங்க. அண்ணன் குழந்தை தானே.
இல்ல நீ குழந்தைய கொடுத்துட்டு வந்துரு.
அட வாங்க உள்ள, சும்மா அங்க நின்னுட்டு.
இத நீ தான் சொல்றியா?
ஐயோ நான் தாங்க சொல்றேன், உள்ள வாங்கங்க, சும்மா அங்க நின்னுட்டு இருக்காதீங்க.
வரேன். சரி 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 சரி.
உன்னை பார்க்க மாட்டேன்னு சொல்றாரு.
நான் அவனை பார்க்காம அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே வரேன்.
வாங்க வாங்க.
ஆ, நான் வரலாம்ல? வரலாமா?
கண்ணா, உன் மாமா வராருடா, மாமா வராரு.
நான் பார்க்கல சௌந்தர்யா, நான் கண்ணை திறக்கல. எனக்கு ஏதாவது ஆயிடும்ல, அதுக்காக தான்.
ஷோ,
பார்த்தா கீழே விழுந்துருவேன், அப்புறம் வாசப்படி தடுக்கிடும்.
ஏங்க அதெல்லாம் உங்க தப்புங்க.
ஆமா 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 ஆமா.
இங்க பாருங்க, நீங்க சும்மா கண்ணெல்லாம் ஒண்ணும் மூட வேண்டாம்.
ஆ சரி சரி சரி.
இங்க வாங்க முதல்ல. சரி சரி. இங்க பாருங்க, பைக் ஓட்டும் போது ரோட பார்த்து ஓட்டணும். எங்கேயோ கவனம் வச்சுட்டு ஓட்டுனா நீங்க கீழே விழதான் செய்வீங்க.
அப்படியா?
ஆமா. அப்புறம் நடக்கும்போது பார்த்து நடக்கணும். சும்மா அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு போனா தலையில இடிக்கதானே செய்யும்.
ம் ம். ஓஹோ,
நம்ம மேல தப்ப வச்சுட்டு அடுத்தவங்க மேல பழியெல்லாம் போடக்கூடாதுங்க.
இத பாருடா சௌந்தர்யா.
இங்க பாருங்க, என் மருமகனை பாருங்க எப்படி இருக்கான்.
<laughs> ம்.
சும்மா ஜம்முன்னு இருக்கான்ல.